ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் எட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் ஆத்ம பாவத்தை முன்னிறுத்தி எந்த செயலை செய்தாலும் நீங்கள் சுதந்திரமாகவே செயல்படுவதாக ஆகும். தனி மனித சுதந்திரம், ஆத்தியாத்மிக சுதந்திரம் என இரண்டு வகை சுதந்திரம் கிடையாது. ஆத்தியாத்மிகமே சுதந்திரம். இந்த பௌதீக உலகில் மனிதனுக்கு சுதந்திரம் இருக்கிறதென்றால் அது பைத்தியக்காரத்தனமான சுதந்திரம், அகங்காரமான சுதந்திரம் என்றே சொல்லலாம். தன் குழந்தை அல்லது மனைவி போன்ற உறவுகளுடன் கூட இத்தகைய சுதந்திரம் பயன்படுத்தப்படலாம். ஆனால் எதேச்ச அதிகாரமான முறையில் அவர்களிடம் இந்த சுதந்திரத்தை பயன்படுத்துவது சுதந்திரத்தை கேலிக்குறியாக ஆக்குகிறது என்றே கூற வேண்டும். இது முட்டாள்தனத்தின் ஒரு அடையாளமாகும். இதுபோன்று அகங்காரத்துடன் நடந்து கொள்ளும் எவருக்கும் தன்னை மனிதன் என்று சொல்லிக்கொள்ளும் தகுதி கிடையாது. இத்தகைய அகங்கார நடத்தையை கைவிட்டால் மட்டுமே மனிதன் தன்னை உயர்நிலைக்கு மேம்படுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் உங்களுக்காக கோரும் அதே அளவு சுதந்திரம் மற்றவர்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். சுதந்திரம் என்பது ஒன்றை ஒன்று சார்ந்ததாகும். அது முழுமையானதாகவோ அல்லது கட்டுப்பாடற்றதாகவோ இருக்க முடியாது. தெய்வீக அருளுரை மே முப்பத்தி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு. சங்கல்பம் ஆத்மாவினுடையதாக இருந்தால் மட்டுமே அங்கு உண்மையான சுதந்திரம் இருக்க முடியும். மனம் அல்லது புலன்களின் தூண்டுதல்களால் செய்யப்படும் செயல்களை சுதந்திரமான செயல்களாக கருத முடியாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.